திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு vanniyar matrimony சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடுற வரனெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வரனை பற்றி பார்க்கலாம். இவங்க பேர் தர்ஷினி, வயசு 36 ஆகுது. உயரம் வந்து 167 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷம்னு சொல்லியிருக்காங்க. நட்சத்திரம் வந்து அஸ்வினின்னு சொல்லியிருக்காங்க. சாதி பார்த்தீங்கன்னா வன்னிய கவுண்டர்னு சொல்லியிருக்காங்க. வேலை அரசாங்க வேலையில் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சம்பளம் 28,000 வாங்கியிருக்காங்களாம். கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு தான் சொல்கிறாங்க. மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டமாக. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்க சமூகத்திலேயே ஒரு நல்லா படித்த அன்பான கணவன் தான் எதிர்பார்க்குறாங்க. வயசு முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. வசதி வாய்ப்பெல்லாம் பெரிய முக்கியம் இல்லை, நல்லா அன்பாக பார்த்துட்டா போதுன்னு தான் நினைக்கிறாங்க. இவங்களை பிடிச்சிருந்தா உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ அடுத்த வரனை பார்க்கலாம். இவங்க பேர் தேவி, வயசு 32 ஆகுது. உயரம் வந்து 166 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ராசி பார்த்தீங்கன்னா மேஷம்னு சொல்லியிருக்காங்க. நட்சத்திரம் பரணின்னு சொல்லியிருக்காங்க. சாதியம் பார்த்தீங்கன்னா படையாச்சின்னு சொல்லியிருக்காங்க. வன்னியர் சமூகத்தில். வேலையை வந்து தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். மாதம் 10,000 ரூபா சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கம்மா. 2 பிரதரும் இருக்காங்க, 2 வந்து சகோதரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கம்மா. மாவட்டம் பார்த்தீங்கன்னா மதுரைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்க சமூகத்திலேயே ஒரு நல்ல அன்பான நல்ல அழகான கணவன் தான் எதிர்பார்க்குறாங்க. வயசு முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்லா படித்த நல்ல வேலையில் இருக்கிற கணவன் தான் எதிர்பார்க்குறாங்க. வசதி வாய்ப்பெல்லாம் பெருசாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கள பிடிச்சிருந்தா உங்களோட விருப்பத்தை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. பெண் வீட்டில் கேட்டுக்கிட்டதால் இவங்களோட முகத்தை மறைச்சி போட்டிருக்கோமா.